இப்போ நம்ம பார்க்குற அந்த மூலிகையோடைய பேர் தான் முடக்கத்தான் கீரை. இது கிராமங்களில் வேலி ஓரங்களில் கொடி மாதிரி படர்ந்து இருக்கும். இந்த முடக்கத்தான் கீரையை கூட்டாகவோ பொரியலாகவோ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சேர்த்துக்கினாக்கா நமக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், வாத நோய் போன்ற எந்த பிரச்சனையும் வராது. முதல்ல இது மாதிரி அந்த முடக்கத்தான் கீரையை மட்டும் நல்லா சுத்தமாக ஆஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கீரையை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கரகரன்னு அரைச்சி அதை எடுத்து தோசை சூட வச்சிருக்கிற தோசை மாவுல ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நாங்களும் இந்த முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி முடக்கத்தான் தோசை தான் சுட்டு சாப்பிட போகிறோம். நல்லா சின்ன வயசாக இருக்கும் போது எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு இந்த முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி இது மாதிரி தோசை சுட்டு தருவாங்க. அந்த முடக்கத்தான் தோசையை எடுத்து சட்னியில தொட்டு சாப்பிட்டாக்கா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இது மாதிரி இருக்கிற சின்ன பசங்களுக்கு இந்த முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி தோசை சுட்டு தந்தாக்கா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை கூட சரியா போயிடும். அதுவே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி நாலு சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்கிடணும். அதுக்கப்புறம் அது கூடவே ரெண்டு கட் பண்ண தக்காளியும் போட்டுட்டு கொஞ்சோண்டு மிளகு, ஜீரகம், சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற முடக்கத்தான் கீரை இது எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு லேசாக தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கடைசியாக அதை எடுத்து வடிகட்டி அது கூட கொஞ்சோண்டு மிளகு தூளையும் போட்டு பார்த்தாக்கா நமக்கு தேவையான முடக்கத்தான் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. சரி, இந்த முடக்கத்தான் சூப்பு குடிக்கிறதுக்கு எப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் எடுத்து கொஞ்சோண்டு குடிச்சு பார்த்தேன் பாருங்க. உண்மையை சொல்லணும்னாக்கா அதோடைய டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. இது மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இந்த முடக்கத்தான் கீரையை கூட்டாகவோ இல்லைனாக்கா சூப்பாகவோ வச்சு குடிச்சாக்கா நமக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் பிரச்சனை இருக்காது. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி சூப்பு போட்டு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.